வணக்கம். ரிஷபராசிக்காரர்கள், ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். ஏன்னா ஏற்கனவே தனக்காரகனாக இரண்டாம் இடத்துல குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். அது ஒரு பெரிய சிறப்பு. இந்த மாதிரி சூழல்ல இந்த ஜூன் மாத தொடக்கத்துல 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருந்தாலும் ஜென்மத்துல இருக்க சூரிய பகவான் 15/6/2025 ஆனி மாதம் முதல்ல ரெண்டாம் இடத்துக்கு தனக்காரனா போயிடுவார். ஒண்ணு, ஏற்கனவே அங்க வந்து குரு பகவான் இருக்கிறார். 2/6/2025 ரெண்டாம் தேதி என்ன பண்ணுவாரு? புதன் பகவான் இரண்டாம் இடத்துக்கு தனக்காரனா போயிடுவார். உங்க தனக்காரன் தனக்காரனாக ஆட்சி அமைக்கக்கூடிய அற்புதமான மாதம். அதே மாதிரி இதுவரை மூன்றாம் இடத்துல இருந்த செவ்வாய் பகவான் நான்காம் இடத்துல கேந்திராதிபதி யோகத்துக்கு போயிடுவார். அப்ப நீண்ட நாட்களாக இருந்த சகோதர வழி பிரச்சனைகள் தீரும், மன அழுத்தமானது குறையும், பண வருவாய் பெருகும், நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும், பொருளாதாரம் உயரும், வெளிநாட்டு வாழ்க்கை கைகூடும். இது அத்தனைக்கும் இறை வழிபாடு முயற்சியும் தேவை. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். அப்ப நிறைய முயற்சி, அதற்கான பயிற்சி, இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். ஒண்ணு. ரெண்டாவது, வரக்கூடிய பண வருவாயை முறையாக செலவு பண்ண தெரிஞ்சிருக்கணும். கடன் அடைக்கிறதுன்னு ஒரு பகுதி ஒதுக்கிடணும், வளர்ச்சிக்குன்னு ஒரு பகுதி ஒதுக்கிடணும், குடும்பத்துக்குன்னு ஒரு பகுதி ஒதுக்கிடணும், உடல் பாதிப்புக்குன்னு ஒரு பகுதி ஒதுக்கிடணும். இப்படி திட்டமிட்டு செலவினம் செய்தால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். ரெண்டாம் இடத்துல 15/6 இருந்து 3 கிரக சேர்க்கை, சூரியன் புதன் குரு. சூரியன் புதன் ஆதிபத்திய யோகத்தையும் அவரோடு சேர்ந்து குரு பகவானும் சேர்ந்து குரு ஆதிபத்திய யோகத்தை கொடுக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? டாக்குமெண்டேஷன். நீண்ட நாட்களா நான் படிச்சேன், அந்த படிப்புக்கான படிப்பை முடிச்சேன், அதுக்கான சர்டிபிகேட் நான் காலேஜ்ல இருந்து வாங்கல, போய் வாங்கிட்டு வந்துரு. லைசன்ஸ் எடுக்கல, எடுத்துக்கலாம். பாஸ்போர்ட் எடுக்கல, எடுத்துக்கலாம். ஆதார் கார்டுல திருத்தம் பண்ணிக்கல, பண்ணிக்கலாம். பத்திரம் பதிவு பண்ணாம வச்சிருக்கேன் இடத்த வாங்கி, அந்த சண்டைய, அண்ணன் தம்பி சண்டைய தீர்த்து பங்கு பாகம்லாம் பிரிச்சு அவரவர்கள் பங்குக்கான நிலத்தை பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம். டாக்குமெண்டேஷன் விஷயங்கள் எல்லாமே ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம். ரொம்ப நாளா நான் வந்து ஒரு கடை வச்சிருக்கேன், அதுக்கான லைசன்ஸே வாங்கல, அதை வாங்கிக்கலாம். இப்படியாக எத்தனை விதமான அரசாங்க பதிவுகள் இருக்கிறதோ அத்தனையும் நிறைவேற்றிக் கொள்ளலாம். அதே மாதிரி ஒரு சின்ன இடம் இருக்கு, கொஞ்சம் நேரம் வந்திருக்கு, நல்ல நேரம் வந்திருக்கு. இதுல வந்து ஒரு தொகுப்பு வீடாவது நான் போட்டுக்கிறேன், பிரதம மந்திரி வீடு திட்டத்திலேயோ இல்ல முதலமைச்சர் வீடு திட்டத்திலேயோ ஒரு தொகுப்பு வீடாவது நான் போட்டுக்கிறேன், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதன் மூலியமாக வீடு கட்டி நல்ல ஒரு வீட்டில் வாழக்கூடிய யோகம் கிடைக்கக்கூடிய காலம் தொடங்குது. அதே மாதிரி பிள்ளைகளை நல்ல கல்லூரிகள்ல சேர்த்துடலாம். அதே மாதிரி அழகு கலை நிபுணராக இருக்கக்கூடியவர்கள் அதை சார்ந்த விஷயங்கள்ல கடை வச்சுக்கலாம். அதை சார்ந்த விஷயங்கள்ல வந்து பாசிட்டிவான நிறைய விஷயங்களை செய்துக்கலாம், அதுக்கான பதிவுகள் செய்து கொள்ளலாம். அதே மாதிரி மாணவ மாணவிகள் படிப்புக்காக உதவலாம். சட்ட வல்லுநர்கள், அது மாதிரி ஒரு கம்பெனில ஹெச்ஆரா இருக்கிறவங்க கம்பெனில நிரந்தரமாக்கப்படுவார்கள். இது வரைக்கும் நான் டெம்பரரியா இருந்தா இப்ப பர்மனன்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த ஜூன் மாதம். ஆனா இதுல ரிஷபத்துக்கு 4ஆம் இடத்துல கேது பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருக்கிறார்கள். இது அத்தனையும் கடுமையான முயற்சி, சில தலைவலி, சில போராட்டங்களோட தான் தீர்த்து கொள்ள முடியும். எளிமை அல்ல. நான் பாட்டு போன நேரம் நல்லா வந்திருக்கு டக்குன்னு பத்திரப்பதிவு செய்ய முடியாது. ஒண்ணுல ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வீட்டுக்கு அஸ்திவாரம் எடுக்கிறதுக்கு நீங்க பள்ளம் தோண்டுனீங்கன்னா உடனே பக்கத்து வீட்டுக்காரன் சண்டைக்கு வந்துருவான். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் அளவீடு பண்ணிடணும். சர்வேருக்கு பணத்தை கட்டி அளந்து உங்களோட இடத்தை சரியாக கணக்கிட்டு கொண்டு அதுக்கப்புறம் தான் நீங்க வீடு கட்ட ஆரம்பிக்கணும். போராட்டத்தோடு வெற்றி பெறக்கூடிய காலம். நீங்க போராட தயாராகுங்க. நமக்கெல்லாம் யார் உதவ போறா அப்படின்னு நினைக்காதீங்க. உதவுறதுக்கான ஆளை குரு பகவான் கொடுப்பாரு. அதன் மூலியமாக வெற்றி வாய்ப்புகள் தெளிவாக கிடைக்கும். அப்படி ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். இந்த மாதத்துல ரிஷபராசிக்காரர்கள் ஒரு முறையேனும் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா ஒரு முறையேனும் திருச்சி திருவானைக்காவல் போயிடுங்க. அங்க இருக்கக்கூடிய அதுதான் பஞ்சபூத ஸ்தலங்கள்ல நீர் ஸ்தலம். அங்க இருக்கக்கூடிய நீரில் இருக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரர் வணங்கிட்டு அகிலாண்டேஸ்வருக்கு ஒரு மகிழ்ம்பூ மாலை சாத்திட்டு, இல்லைன்னா மகிழம்பூல ஒரு கிரீடம் வச்சுட்டு வந்துருங்க. இந்த மாதம் அளப்பிட முடியாத ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள்.